Hi everyone. புத்தளத்தில் இயங்கும் Mercy நிறுவனத்தில் நடந்தது என்ன? ஒரு மாணவன் தாக்கப்பட்டதாக செய்திகள் பரவிய நிலையில் Mercy நிறுவனம் அதற்கான விளக்கத்தினையும் வழங்கியிருந்தது. இலங்கையிலே அனாதை மாணவர்களுக்காக, பெற்றோரை இழந்த மாணவர்களுக்காக இலவச கல்வியை வழங்கக்கூடிய Mercy education இன்ஸ்டிடியூட்டின் பெயருக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் விதத்திலே இந்த சம்பவம் பரப்பப்படுகின்றதா? பதினாறு வருடங்களாக Mercy நிறுவனம் இயங்கி வரும் நிலையில் தற்பொழுதும் எட்நூறு மாணவர்கள் கல்வி கற்று வரும் நிலையில் சமூகத்தில் பல கல்வியலாளர்களை உருவாக்கிய ஒரு நிறுவனமாக Mercy நிறுவனம் காணப்படுகின்றது. எனவே இங்கு நடந்தது என்ன? யாழையே சோகத்தில் ஏற்படுத்திய சம்பவமாக முப்பது வயதுகளையுடைய ஒரு இளைஞன் ஒன்னரை கோடிகள் கிரிப்டோ கரன்சி மூலம் இழந்ததன் ஊடாக தன் உயிரையே மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இளைஞர் யுவதிகளுக்கு இது மிக பெரும் பாடமாகவும் அமைந்துள்ளது. வேகமாக பணத்தை சம்பாதிக்கின்றோம் என்ற பெயரிலே அதிக அளவில் பணத்தினை போடுவதன் ஊடாக ஏமாற்றம் அடையும் நிலைமைகளே ஏற்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பின் சட்டம் இறுதியில் இந்த இளைஞனின் உயிரிழப்பிற்கு காரணமாக மாறியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் இரண்டு நாட்களாக மிக பெரும் பேசு பொருளாக காணப்பட்ட விடயங்களில் ஒன்று Mercy education இன்ஸ்டிடியூட்டிலே ஒரு மாணவன் தாக்கப்பட்டதாக செய்திகள் பரவியிருந்தது. இது தொடர்பாகவே பேசப்பட்டும் இருந்தது. கடந்த எட்டாம் திகதி Mercy இன்ஸ்டிடியூட்டிலே கல்வி கற்று வந்த மாணவன் மீட்டல் பயிற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது விடுதியின் பொறுப்பாளரால் தாக்கப்பட்டு காயம் ஏற்பட்டதாக செய்திகள் பரவியிருந்தது. தற்பொழுது குறிப்பிட்ட விடுதியின் பொறுப்பாளரும் அந்த இன்ஸ்டிடியூட்டிலிருந்தே நீக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக Mercy நிறுவனம் தமது விளக்கத்தையும் வழங்கியிருந்தது. குறிப்பிட்ட ஒருவர் செய்த தவறிற்கு இன்ஸ்டிடியூட் ஒருபோதும் பொறுப்பாகாது. பல கல்வியலாளர்களை, பல ஹாஃபில்களை, பல தொழில் சார்ந்தவர்களை என சமூகத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு நிலையமாக Mercy institute காணப்படுகின்றது. இந்த நிலையிலே துரதிருஷ்டவசமாக இந்த சம்பவமும் இடம்பெற்றிருந்தது. இவ்வாறு பல இடங்களிலும் இடம்பெற்றுள்ளது. என்றாலும் குறிப்பிட்ட நபர் செய்த தவறிற்கு Mercy நிறுவனம் ஒருபோதும் பொறுப்பாகாது. இதற்கு முன்னரே Mercy நிறுவனம் தமது ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சட்ட திட்டங்களை வழங்கியுள்ளது. ஒருபோதும் மாணவர்களை தண்டிக்க முடியாது என்பதை இறுதியும் உறுதியுமாக கூறியிருந்தது. என்றாலும் இந்த சம்பவத்திற்காக Mercy நிறுவனம் கவலையினையும் தெரிவித்திருந்தது. அதே போன்று குறிப்பிட்ட நபரையும் வேலையிலிருந்து இடைநிறுத்தியிருந்தது. Mercy institute என்பது இலங்கை பூராகவும் பல கல்வியலாளர்களை உருவாக்கிய ஒரு இடமாகவே காணப்படுகின்றது. பதினாறு வருடங்களாக பல கல்வியலாளர்களை உருவாக்கி வருகின்றது. இன்று வரைக்கும் எட்நூறு மாணவர்கள் Mercy இன்ஸ்டிடியூட்டிலே கல்வி கற்று வருகின்றனர். அதில் மிக முக்கியமாக தந்தையை இழந்தவர்கள், அனாதை மாணவர்கள், பணம் செலுத்துவதற்கு கஷ்டமான மாணவர்கள் என பலரும் இலவசமாகவே இங்கே கல்வி கற்று வருகின்றனர். சமூகத்தில் எதிர்காலம் கேள்விக்குறியாகி விடுமா என்ற கேள்வியுடன் இருக்கும் மாணவர்கள் பலர் இங்கே கல்வி கற்று பயன் பெறக்கூடியவர்களாகவும் சமூகத்திலே உயர்ந்து நிற்கக்கூடியவர்களாகவும் இன்று வரைக்கும் இருப்பதுடன் இன்றும் பலரும் உருவாக்கப்படுகின்றார்கள். எனவே ஒருவர் செய்த தவறுக்கு அந்த நிறுவனம் ஒருபோதும் பொறுப்பாகாது. என்றாலும் எதிர்காலத்தில் இவ்வாறான தவறுகள் இடம்பெறாத வண்ணம் ஆசிரியர்களும் தொழிலாளர்களும் உருவாக்கப்பட வேண்டும். பாதுகாப்பான முறையிலே மாணவர்கள் வழிநடாத்தப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பும் கூட. அதே போன்று யாழையை உலுக்கிய ஒரு சோகமான சம்பவமாக தங்கராசா ராஜ்குமார் என்ற முப்பது வயதுகளுடைய இளைஞன் தன்னுயிரையை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்தது. யாழ் போதனா வைத்தியசாலையின் சுகாதார பிரிவின் முகாமைத்துவ உத்தியோகத்தராக பணியாற்றும் முப்பது வயதுகளையுடைய இளைஞனே ஒன்னரை கோடிகளை கிரிப்டோ கரன்சியில் இழந்ததன் ஊடாக தன்னுயிரையை மாய்த்து கொண்டிருந்தார். அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு சட்டத்தினை பிறப்பித்திருந்தார். சீனாவின் பொருட்கள் அனைத்திற்கும் நூறு வீத வரி அறவிடப் போவதாக சட்டத்தினை பிறப்பித்திருந்தார். இந்த சட்டத்தினூடாக கிரிப்டோ கரன்சி சடுதியாக வீழ்ச்சி அடைந்திருந்தது. இதனூடாகவே ஒன்னரை கோடிகள் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்திருந்த நிலையில் ஒன்னரை கோடிகள் இழப்பு ஏற்பட்ட நிலையிலே குறிப்பிட்ட இளைஞன் தனது உயிரையே மாய்த்து கொண்டிருந்தார். இதிலே ஒரு விடயத்தை அனைவரும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இளைஞனை போன்று பல இளைஞர்கள், பல யுவதிகள் பணத்திற்கு ஆசைப்பட்டு வேகமாக பணத்தினை சம்பாதிப்பதற்காக, வட்டியினை பெற்றுக்கொள்வதற்காக என வடக்கு பகுதியிலும் இலங்கை பூராகவும் பணங்களை அதிக அளவிலே ஏமாறும் நிலையே ஏற்படுகின்றது. எனவே பணங்களை வழங்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று வேகமாக பணத்தினை சம்பாதிக்கின்றோம் என நினைத்து வேகமாக இந்த உலகிற்கு விடை கொடுக்கும் பல சந்தர்ப்பங்களும் பல இளைஞர்களுக்கும் ஏற்பட்டுள்ளது. அது இந்த உலகிற்கே விடை கொடுத்து குடும்பத்தையும் சோகத்தில் ஆழ்த்தும் நிகழ்வுகளாகவே இருக்கின்றது. எனவே பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற முயற்சி அனைவருக்கும் இருக்க வேண்டும். என்றாலும் நேர்மையான வழிகளில், சரியான வழிகளில் காலம் கடந்தாவது சம்பாதிக்க வேண்டும். இல்லை என்றால் வேகமாக சம்பாதிக்க நினைக்கும் நிலையில் இவ்வாறு பலரும் ஏமாற்றப்படுகின்றனர். எனவே இளைஞர் யுவதிகளே, அவதானமான முறையில் செயற்படுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.